சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பாவிடம் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். உன்னை நான் வெகு நேரமாக உன்னை நான் வெகு நேரமாக பார்த்து காத்திருக்கின்றேன். என் வார்த்தைகளை முழுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, இது இன்று இரவுக்குள் நீ கேட்டுவிட்டால் நீ எதிர்பார்த்த செய்தி உன்னை வந்து சேரும். நிச்சயம் நான் செய்து கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, அப்பாவின் மீது முழு நம்பிக்கையோடு கேள், நிச்சயம் நல்லதே நடக்கும். உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டுமோ என்னிடம் மட்டுமே சொல். மற்றவர்களிடம் சொல்வதில் பயனும் இல்லை. நீ சொல்வதை உன் அப்பா நான் மட்டுமே கேட்கின்றேன். குழந்தையே, உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்கிவிட்டேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உனக்காக உன்னிடத்தில் உன் வாழ்க்கையிலும் நான் சூழ்ந்திருப்பேன். நீ இன்று வரை நடக்கும் நடக்காது என்று நினைத்து தவித்துக் கொண்டிருக்கும் விஷயம் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்களாக வைக்கப்படும் என் வேண்டுதல் தாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்று வருந்தாதே. இதோ அது பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. பொறுமையாக நம்பிக்கையுடனும் பொறுமையாக இருப்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பது அல்ல. விருப்பத்திற்குமான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும் போது அதே சகித்து கொள்கின்ற தன்மைக்கு தான் பொறுமை என்று பெயர். என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக இருந்து அம்மாவிடம் முறையிடுவேன் என்று சொல்லிக்கொள். இது உன் மனதை வலிமையாக்கி சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை என் குழந்தையே. நம்பிக்கை பல இரண்டு விஷயங்களில் தேவை. தைரியம் முதலாவது. இதை கடைபிடித்தால் எந்த வேலையும் சுலபமாக முடியும். அஞ்சாமை வாழ்வு அச்சம் மரணம் என்பதை நீ அறிய மாட்டாயா? துணிவின் வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா? ஆகவே நீ முதலில் தைரியத்தை வளர்த்துக்கொள். அது கடவுளை உனக்குள் அழைத்து வந்து அமர வைக்கும். அடுத்து சுயநலம். சுயநலம் இல்லை என்றால் எந்த உறவும் எந்த ஒன்றும் இன்பமாக தெரியும். சுமையும் துக்கமும் உன்னை நெருங்காது. தீமை வந்தால் நம்மை பக்குவப்படுத்த வந்தது என்று அதை ஏற்று தீர்த்து தீர்க்கும் முயற்சியில் பக்குவப்படுத்திக் கொள்ளும். தோல்வி என்று நினைத்து கொண்டு ச காலத்தை கடக்காதே. இனி அந்த வார்த்தையை சொல்லாதே. ஆம், நீ ஜெயிக்கப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, நீ ஜெயிக்கப் போகிறாய். அதுவும் என் ஆசையுடன் சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.